கர்த்தாவே எழுந்தருளும், கைதூக்கி என்னை நிறுத்தும். கர்த்தாவே எழுந்தருளும், கைதூக்கி என்னை நிறுத்தும். தீமைகள் என்னை சூழும் நேரம், தீயவர் என்னை சூழும் நேரம், தூயவரே ரட்சியும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 39ஆம் வசனத்திலே, நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம் என்று நாம் வாசிக்கிறோம். இது தாவீதின் சங்கீதம், அக்ராஸ்டிக் சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. தமிழிலே கரந்துரை சங்கீதம் என்று சொல்லலாம். அதாவது வரிகளின் முதல் எழுத்து எபிரேய எழுத்துகளின் வரிசையில் அமையும். இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும். The salvation of the righteous comes from the Lord. நீதிமான் என்றால் யார்? அவர்கள் தேவ சித்தத்திலே வாழுபவர்கள், தேவ சித்தத்தை தேடுபவர்கள். இங்கே கர்த்தர் உண்மையான விடுதலையை தருகிறார். உண்மையான விடுதலை தேவன் மூலமாகவே வருகிறது. அது சரீர பிரகாரமாக வருகிறது, ஆன்மீக பிரகாரமாக வருகிறது, பிசிக்கல் அண்ட் ஸ்பிரிச்சுவல். இன்னுமாக இங்கே நாம் கவனிப்பது என்ன? இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். He is their stronghold in time of trouble. அடைக்கலம் என்ற பதம் அது கோட்டை, அரண் என்ற பதத்தில் அடிப்படையில் வருகிறது. பாதுகாப்பை தருகிறது, சேமத்தை தருகிறது. கர்த்தர் உறுதியான ஆதரவை அவர் தருகிறார், அதற்கு உத்தரவாதத்தை தருகிறார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த நாளிலே இக்கட்டான நிலையிலே இருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருப்பார். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். Safety comes in our nearness to God. தேவனுக்கு நெருங்கிய நிலையில் நமக்கு பாதுகாப்பு உண்டு. ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வருகிறது. அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இக்கட்டு காலத்திலே நீர் அவர்கள் அடைக்கலமாக இருக்கிறீர். இந்த நாளில் யாரெல்லாம் இக்கட்டிலே இருக்கிறார்களோ, அடைக்கலம் தேடுகிறார்களோ, அவர்களுக்கு நீர் தேவனாக இரும், அடைக்கலமாக இரும், அரணாக இரும், கோட்டையாக இரும். பாதுகாப்பை கர்த்தரை கட்டளையிடும். நாங்கள் உம்மை நெருங்க நெருங்க எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். அந்த கிருபையிலே வளர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.